வந்தவாசியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் காங்கிரஸ் ஆட்சியில் எமர்ஜென்சி அமல்படுத்திய போது ஏற்பட்ட இன்னல்கள் குறித்து கருத்தரங்கு நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் தனியார் திருமண மண்டபத்தில் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் ஆட்சியில் எமர்ஜென்சி குறித்து விளக்க உரையாற்றப்பட்டது. சுதந்திர போராட்ட தியாகிகள் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் கவிதா வெங்கடேசன் தலைமை தாங்கினார். முன்னாள் மாவட்ட தலைவர் வெங்கடேசன், முன்னாள் மாநில செயற்குழு உறுப்பினர் துரைநாடார், பொதுச் செயலாளர் முத்துசாமி, மாவட்ட செயலாளர்கள் குருலிங்கன், நவநிதி, ராஜ்மான் சிங், நிர்வாகி KV Venkatraman ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வந்தவாசி நகர தலைவர் சுரேஷ் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பாரதிய ஜனதா கட்சியின் ஓபிசி அணி மாநில செயலாளர் ராஜ்குமார் காங்கிரஸ் ஆட்சியில் எமர்ஜென்சி குறித்து விளக்க உரையாற்றினார். நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் செல்வேந்திரன், மணிகண்டன், அருள், பூங்காவனம், ராஜேஷ்குமார், ஹரிகரன், ராம்குமார், செல்வம், தயாளன் உள்பட மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமதி கவிதா வெங்கடேசன் அவர்களே, இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் KRG அவர்களே, முத்துசாமி அண்ணன் அவர்களே, சதீஷ் அவர்களே, மாவட்டத்தினுடைய பொருளாளர் அருள் அவர்களே, இந்த நகரத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் சுரேஷ் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் வெங்கடேசன் அவர்களே, அத்தனை நிர்வாகிகளையும் வணங்கி எமர்ஜென்சி சம்பந்தமான இந்த கருத்தரங்கம் நாடு முழுக்க பாரதிய ஜனதா கட்சி இப்போ நடத்திக்கிட்டு இருக்கு. ஜூன் மாதம் 25ஆம் தேதி 1975 அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்த எமர்ஜென்சி, அன்னைக்கு இருக்கக்கூடிய அவசர நிலை பிரகடனம், அதனால பாதிப்படைந்த கொடுமைகள், இன்னல்கள் இந்த நாட்டுக்கு வந்து எடுத்துரைக்கணும். அதனுடைய 50 ஆண்டு காலம் நிறைவு. அது தொடர்பான இந்த கொடுமைகளை விளக்குவதற்காக பாரதிய ஜனதா கட்சி கருத்தரங்கம் வாயிலாக நாடு முழுவதும் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா மாநிலங்கள்லையும் கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய நிர்வாக ரீதியாக கருத்தரங்கங்கள் நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாகவும் மாணவர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் எடுத்துரைப்பதற்காக எமர்ஜென்சியினுடைய நிலைப்பாடை பற்றி குறிப்பதற்காக இந்த கருத்தரங்கம் நடந்து வருகின்றது. இந்த கருத்தரங்கத்தின் வாயிலாக 50 ஆண்டுகளாக என்னென்ன கொடுமைகள்லாம் அதுக்கு முன்பாக நடந்தது, 21 மாதங்கள் எமர்ஜென்சி நடந்தது. எமர்ஜென்சியில் எங்களுடைய ஜனசங்கத்தினுடைய தலைவர்கள் ராஜ்நாத் சிங்ஜிலிருந்து அடல் பிஹாரி வாஜ்பாய், அதற்கு முன்பாக நம்மளுடைய லால் கிருஷ்ணா அத்வானி அவர்களுடைய கைது உட்பட தமிழகத்தில் கைதானவர்கள் பற்றி, அவர்கள் சிறைச்சாலையில என்னென்ன இன்னல்கள்லாம் ஏற்பட்டுச்சு அவர்களுக்கு, அதோட சார்ந்த நிகழ்வுகளை பற்றி எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நண்பர்களுக்கு நாம முதல்ல எடுத்துரைச்சிக்கிட்டு இருக்கோம். இதை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. அதிகமான நபர்கள் வந்து பிறந்திருக்கவே மாட்டாங்க. 1975க்கு பிறகுதான் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் தான் இன்னைக்கு எல்லா கட்சிகள்லையும் வேலை பார்க்கக்கூடிய நபர்களா இருக்காங்க. 75க்கு முன்பாக இருந்தவங்க மிசா என்றால் என்ன, மிசாவினுடைய செயல்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த மிசாவினுடைய சட்டம் எதனால் வந்தது, காங்கிரசினுடைய ஆட்சி காலத்துல தன்னுடைய அடக்குமுறையை நாட்டு மக்கள் மீது கொண்டு வந்த இந்திரா காந்தி அம்மாருடைய செயல்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை வந்து மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு காமிச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனா அதற்கு முன்பாக 1975ல இதே பத்திரிகையாளர்கள் சந்திக்க முடியாது, நீதித்துறை செயல்படாது, நாட்டுல யாருமே சுதந்திரமான முறையில பேச முடியாது, சுட்டா கூட கேள்வி கிடையாது. அப்படிப்பட்ட அடக்குமுறை காலம் ஜூன் 25 1975 21 மாத காலம் நடந்துச்சு. அதுல நிறைய கைதாகி இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். எங்களுடைய தேசிய தலைவராக இருந்த ராஜ்நாத் சிங் அவர்களுடைய அம்மா கூட தவறுனாங்க. அது கூட அவர் போக முடியாத ஒரு சூழ்நிலை. அவரே வந்து பல இடங்கள்ல குறிப்பிட்டிருக்கார். இந்த மாதிரி நாடு முழுக்க பல்வேறு சம்பவங்கள்ல என்ன ஏதுனே தெரியாம வழக்குகளை போட்டு மிசாவில் அடைச்சி பல்வேறு நபர்கள் இறந்தாங்க. வெளியில வர முடியாத சூழ்நிலைகள்லாம் இருந்துச்சு. அது சம்பந்தமான நிகழ்வுகளை கண்காட்சி வாயிலாகவும் உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சம்பந்தமான மரக்கன்றுகள் நடுதல் வாயிலாகவும் நம்ம இயக்கத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் இவங்களுக்கெல்லாம் எடுத்துரைப்பதற்காக பாஜக நாடு முழுவதும் கருத்தரங்கம் உருவாக்கி நடத்தி வருகின்றது மாவட்ட தலைநகரங்களில். அதே போல நம்மளுடைய திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்தில் பாஜக சார்பாக வந்தவாசி நகரில் இன்னைக்கு கருத்தரங்கம் எமர்ஜென்சி சம்பந்தமான நிலைப்பாடை பற்றி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் கூறுவதற்காக இன்னைக்கு கருத்தரங்கம் ஏற்பாடாகிறது. நன்றி, வணக்கம்.